ஏன்பா ஏப்ரல் இருபத்தி ஆறு சட்டமன்ற பேரவையில முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
மாற்றுத்திறனாளிங்க போராட்டம் பண்ணாங்களே, அதனால அவங்களுடைய உதவித்தொகையை உயர்த்தி தராங்கன்னு நினைக்கிறேன்.
நானும் அப்படிதாங்க நினைச்சேன். ஆனா அது இல்லைங்க.
அப்படி என்னதான் அறிவிப்பு பண்ணியிருக்காங்க, அதை சொ நீயே தான் சொல்ல.
அதுவாங்க, முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினருக்கு வழங்கப்பட்டு வந்த முப்பதாயிரம் ரூபாய் மாத ஓய்வூதியத்தை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உயர்த்திருக்காங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்குன்னு குடும்ப ஓய்வூதியம் சொல்லிட்டு மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தாங்க. அந்த பதினஞ்சாயிரம் ரூபாவை இப்ப பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்திருக்காங்க. அது மட்டுமா, ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்காக மருத்துவப்படி ரூபாய் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வழங்கி வந்திருந்தாங்க. இப்ப அந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எவ்வளவு தெரியுமா உயர்த்திருக்காங்க? ஒரு லட்சமா உயர்த்திருந்தாங்கங்க. அந்த அறிவிப்பை தாங்க உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்.
இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நாம் யாருக்கு கொடுக்குறதையும் நம்ம மறுக்க சொல்ல, ஆனால் இந்த அறிவிப்பு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வரும்ன்றதை எதிர்பார்த்தோம். ஏன்னா வயிற்று பசியாக ரெண்டாயிரம் ரூபா வச்சு நடத்த முடியாத நாலாயிரம் ரூபாய் இன்னும் ஏற்றி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் அவங்க இப்போ கூட போராட்டம் பண்ணாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னைக்கு போலீஸ் மூலியமாக கோயம்பேட்டில் லாக் பண்ணாங்க. அங்கே சட்டசபையிலையும் போராட்டம் பண்ணாங்க, அங்கேயும் போய் போராட்டம் பண்ணாங்க, நிறைய போராட்டங்கள் பண்ணுறாங்க. அவங்க வயிற்று பசிக்காக இன்றைக்கு வாழ முடியலன்னு போராடுறாங்க. ஆனால் இவங்க ஏற்கனவே பிரியாணி சாப்பிட்டவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு எக்ஸ்ட்ரா சாப்பாடு சாப்பிட கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதை தமிழக அரசு இவங்களையும் கன்சல்ட் பண்ணி இவங்களுக்கும் ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஓய்வாங்கன்னா நாங்கள் இது இதுக்கு மேலே நான் எதிர்பார்க்க போகிறோம். இந்த முதலமைச்சர் மாதிரி வேறு எந்த முதலமைச்சரும் இல்லை சொல்கிறத நாங்கள் சொல்ல போகிறோம். இதனால் தமிழக அரசு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த உதவித்தொகையை ஏற்றி கொடுக்கணும். ஏன்னா இந்த முத மாற்றுத்திறனாளிக்காக இது வரைக்கும் நாங்கள் மூணு காணொலி போட்டிருக்கோம். ஏன்னா மாற்றுத்திறனாளி கூட நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஆண்டுதோறும் அவங்களுக்கு சைக்கிள் கொடுப்போம், மிதிவண்டி கொடு, இது தையல் மிஷின் கொடுப்போம். அவங்க கூட நாங்கள் ட்ராவல் பண்ண அவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து தான் இந்த காணொலியை நாங்கள் பேசுகிறோம். அதனால் தமிழக அரசு இதை வந்து பரிசீலனை பண்ணணும். அவங்களுக்கான இந்த உதவித்தொகையை உயர்த்தி கொடுக்கறதுக்காக இந்த சட்டசபையில் ரெண்டு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே அறிவிச்சாங்கன்னா ரொம்ப நாங்கள் இதை எதிர்பார்க்குறோம்.
ஆமாங்க, நீங்க சொல்றது கரெக்டு தாங்க. முதல் முதல்ல கொடுக்கணும்னு பார்த்தாக்கா மாற்றுத்திறனாளிக்கு தாங்க கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் நிறைய தேவைங்க இருக்குங்க. அவங்களால வந்து சுயமா எந்த விஷயமும் பண்ண முடியாதனால தாங்க இந்த மாதிரி அரசாங்கத்தை எதிர்பார்த்து இருக்காங்க. அதனால அவங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குங்க. மாற்றுத்திறனாளிகள் மீது அக்கறை உள்ளவர்கள் இந்த பதிவை ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.